கையில் குழந்தையோட முத்து பகிர்ந்த சந்தோஷம், விஜயா கேட்ட கேள்வி, அதிர்ச்சியில் இருக்கிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai சீரியல்லேருந்து இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் முத்து தான் கையில் ஒரு குழந்தைய வாங்கின தருணத்தை பற்றி வீட்டில் சொல்ல விஜயா பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அண்ட் இந்த Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஏற்கனவே இந்த எபிசோடில் ரோகிணி ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா மீனா அண்ட் சீதாவுக்கு தெரிய வந்திருக்குது. இதை கேட்டு மீனா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி மீனா இனி வீட்டில் சொல்ல போகிறாங்களா, அப்படி இல்லைன்னா வழக்கம் போல் இதையுமே வீட்டுக்கு தெரியாமல் மறைச்சு வைக்க போகிறாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள்கிட்ட இருக்குது. ஏற்கனவே ஒரு டைம் ரோகிணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டில் எல்லார்கிட்டையுமே வசமாக வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இதனால் இந்த முறை ரோகிணிக்கு இது ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிற விஷயத்த வீட்டில் சொல்லாமல் மறைச்சு வைக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் முத்துக்கிட்ட ரோகிணி பற்றி சொன்னால் முத்து உண்மைகளை நோண்ட ஆரம்பிப்பார். ஏற்கனவே ரோகிணி மேலே முத்துவுக்கு நிறையவே சந்தேகம் இருக்கிற நிலையில இனி இந்த குழந்தை விஷயத்தை வச்சு முத்து உண்மைகளை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் முத்து சவாரிக்கு போயிருந்த நிலையில அங்கே பிறந்த குழந்தைய முத்துவோட கையில் கொடுத்ததுனால அந்த மகிழ்ச்சியை வீட்டில் வந்து ஷேர் பண்ணுறாரு. அந்த குழந்தைய கையில் வாங்கினப்போ அந்த குழந்தை மெல்ல மெல்ல கண்ணை திறந்து என்னை பார்த்துச்சு. அந்த குழந்தைக்கு நெத்தியில் நான் ஒரு முத்தம் கொடுத்தப்போ உடம்புல பால் வாசம் வீசிச்சு. அதை என்னால் மறக்கவே முடியாது, சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி முத்து சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கு விஜயா, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனால் இந்த வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கறதுக்கு இன்னும் வழி இல்லையே அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டையுமே கோவப்படுறாங்க. ஏற்கனவே ரோகிணி அண்ட் மனோஜ் இனிப்பு கொண்டு வந்து விஜயா கிட்ட கொடுக்க விஜயா ரோகிணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிறாங்க. ஆனால் ரோகிணி பிஸ்னஸில் அவங்களுக்கு பயங்கர லாபம் கிடச்சிருது, அதனால தான் இந்த ஸ்வீட் அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா கோவத்தில் இருக்கிற நிலையில இப்போ முத்து வேற வந்து குழந்தை பற்றின வார்த்தையை சொன்னவும் விஜயா பார்த்தீங்கன்னா இன்னமும் கோவப்படுறாங்க. அதே நேரத்தில் விஜயா கோவப்படுறத பார்க்கும்போது அடுத்ததாக இந்த வீட்டில் மூணு பேரில் யாருன்னா ஒருத்தங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் அதிரடி ப்ரோமோ அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because இந்த சீரியலை இவ்வளோ நாட்கள் பார்க்குற ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு இது ஒரு பயங்கர ட்விஸ்ட் பிரே ப்ரோக் ஆயிருக்கு அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because Rohini அவங்க பற்றின விஷயங்களில் மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத தருணத்தில் தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இவ்வளோ நாள் இழுத்தடித்த இயக்குனர் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே சடனாக அதை வந்துட்டு ரிவீல் பண்ணிட்டாரு. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற அதாவது ரோகிணி ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். விஜயாவுக்கும் தெரிய வர விஜயா பார்த்தீங்கன்னா ரோகிணி டேரெக்டாகவே கூப்பிட்டுன்னு ஏற்கனவே ஒரு டைம் உண்டாயிருந்தியா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. ஸோ ரோகிணி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ஒரு மாதிரியான ஒரு அழுக வர ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரோகிணி பார்த்தீங்கன்னா ஆமாம் நான் ஏற்கனவே உண்டாயிருந்தேன், ஸோ அது வந்துட்டு மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா அவங்க பொய் சொல்லி தப்பிக்க போகிறாங்க. ஸோ எனவே கண்டிப்பாக இதுதான் நடக்க போகுது. ஸோ அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.